வணக்கம். உண்மையில நான் சந்தோஷப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வந்தால் கண்டிப்பாக நெடுமாறன் சந்திக்கணும்னு தான் வந்தது. என்ன காரணம்னு சொன்னால், இலங்கையில் இப்போ உயரமான மனிதர்ன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. என்னென்னா அந்த விஷயம் கதைச்சு அண்ணாவை நேராக சந்தித்து அவற்றை அனுபவங்கள், வாழ்க்கை அனுபவங்கள் பலது இருக்குது. அந்த அனுபவம் எல்லாமே கேட்டறியணும்னு தான் நான் ஆசைப்பட்டு வந்தேன். இப்போ நாங்கள் நிற்கிறோம் வந்து புதுக்குடியிருப்பு. புதுக்குடியிருப்பில் கைவேலி என்னும் பிரதேசம் இருக்குது. அந்த கைவேலி என்னும் பிரதேசத்தில் நெடுமாறன் என்று அழைக்கிற குணசிங்கம் கயேந்திரன் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
கணவர் வந்து காணொலியில் எடுத்திருப்பினோம்.
ஓ, கணவர் வந்து எடுத்து. ஆமாம்,
அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அனுபவங்கள் பிரச்சனை இல்லை, பழமையான இதான அனுபவம்.
அனுபவங்கள். ஆஹா. இப்போ நீங்கள் உயரமான மனிதர்ன்னு சொல்லி இருக்கீங்கள, இப்போ ஆரம்ப காலகட்டம் இருக்குது தானே?
ஆமாம்.
ஆரம்ப காலகட்டத்தில் உங்களோட வெளியில் நீங்கள் போய் நடைமுறையில் வந்து ஒரு இடங்களுக்கு போய்க்குள்ள இருக்கிற ஒரு தட்ட கண்ணோட்டம் பார்வையும் வந்து இப்போ இருக்கிற பார்வையும் எப்படி இருக்கு?
முதல் பெருசாக ஒருவருக்கும் இப்போ முதல் போய்க்குள்ள பெருசாக ஒருவருக்கும் தெரியாது உயரம் என்ன ஒரு உயரமான சொல்லுவாங்க ஒழிய, மற்றபடி இப்போ ஸ்ரீலங்காவில் உயரமான பேசப்பட்ட பிறகு எல்லாரும் கூடுதலாக பார்க்குறாங்க, கண்டு வந்து கதைக்கிறாங்க.
ம். ஆ, ஒரு வந்து கதைக்கிறாங்களா?
ஃபேஸ்புக்கில் டிக்டாக்ல எல்லாம் பேர் வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் கண்டு காய்ச்சிட்டு.
ம். இப்போ கொஞ்சம் நீங்கள் புகழின் உச்சிக்கு போயிட்டீங்க.
ஓ,
இப்போ இந்த அங்கீகாரம் வந்து என்ன மாதிரி கிடைச்சது?
அங்கீகாரம் வந்து நான் ஒரு கொழும்புல ஒரு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணினேன்.
ம்
செக் பண்ணிட்டு தான் அந்த டாக்டர் வந்து ஸ்ரீலங்காவில் உயரமான ஆளாக இருக்கும்னு சொல்லி அங்கீகரிச்சார்.
ம்.
ரெண்டு.
7.2, 7 அடி 2 அங்குலம் உயரம், அண்ணாட உயரம். இதுதான் இலங்கையில வந்து அதிகமான உயரம்னு சொல்லி இப்போ அங்கீகரிச்சிருக்கணும். இந்த அங்கீகாரத்துக்கு வந்து இப்படி போய் இந்த அங்கீகாரத்தை பெறுறதுக்கான வழிமுறைகள் யாராவது சொல்லி தந்துவையா?
அது இராணுவம் தான் கூடிய அங்கீகாரம் செய்தது.
போயிட்டு இந்த மாதிரி அங்கே அப்ளை பண்ணி
அப்படி அநியாயல் உடனே கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டி டாக்டர் உடனே சொன்னார், வேறு கொழும்புல கொண்டு போய் ஃபுல்லாக செக் பண்ண சொல்லி இராணுவம் கொண்டு போய் உடனே செய்தது.
இப்போ சர்டிஃபிகேட் மேலே தந்தவையா அல்லது?
சர்டிஃபிகேட்னு தெரியல, அது அவையெல்லாம் நான் அதை கொண்டு வந்து அப்புறம் ஸ்ரீலங்காவில் உயரமான லங்கேஜ் சிங்கள மீடியாலாம் போட்டு சிங்கள ஜனங்களை வந்து பார்த்து அவைதான் அறிமுகப்படுத்தி வெளியில் கொண்டு வந்து.
ம். இப்போ பெருமையாக இருக்குது அப்படித்தானே
ஓ அவையால அது அந்த வெளிக்கொணரப்பட்ட ஸ்ரீலங்கா உயரமான வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தெல்லாம்.
வெளிக்கொண்டு வரப்பட்டது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து உங்களோட சிறு வயதில் இருக்குன்னு தானே, சிறு வயதில் உங்களோட அப்பா அம்மா வந்து அந்த காலத்தில் எங்களுக்கு சொல்லுங்க வந்து இப்போ அம்மா அப்பா உயரமா அல்லது உங்களோட பரம்பரையா ஜீனா வந்ததா அல்லது வந்து இது என்ன மாதிரி உங்களோட வளர்த்தி?
இதில் வந்து எங்களோட அம்மாட பரம்பரையில் வந்து கொஞ்சம் எல்லாரும் உயரமான ஆக்கள் தான்.
அம்மாவோட பரம்பரை. ம்.
அம்மாட பரம்பரை, அப்பாட பரம்பரை பெருசாக உயரமான ஆக்கள் இல்லை. அப்போ எங்களோட பரம்பரையில நான் தான் உயரமான ஆள் கூட.
ஆ
மற்ற அப்போ அவையெல்லாம் ஒரு 6 அடிக்குள்ளே 6 அப்படித்தான் இருக்கணும் எல்லாரும். அம்மாவும் உயரமான ஆக்கள் தான். அப்போ அதனால் நான் தான் கூட எங்களோட பரம்பரையில் உயரம்.
உயரம். உங்களோட சகோதரங்கள் எத்தனை பேர்?
சவரமும் 2 பேர், அக்கா ஒன்று தங்கச்சி உண்டு.
அக்காவும் தங்கச்சியும் நீங்கள், அம்மா அப்பா. இப்போ நீங்கள் ஆரம்ப வயது இருக்குன்னு தானே, ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு படிக்கைகளை வந்து உங்களோட வளர்த்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்
அதுக்கு பிறகுதான் வளர்த்தி வரும்.
ஆ
இப்போ எந்த காலகட்டத்தில் உங்களோட அது உயர் வளர்ச்சி வந்து இருக்குன்னு நீங்கள் கண்டீங்க?
நான் 96.
96. அப்போ உங்களோட வயசு வந்து?
அப்போ 96 வயசு, 96ஆம் ஆண்டு எனக்கு ஒரு கிட்டத்தட்ட எனக்கு அந்த எனக்கு என்னன்னா இந்த வயசே எனக்கு தெரியாது. அப்போ அது சிறு வயதுலேருந்து எங்கள் அம்மா அப்பா செத்த.
ஓ, ஏன் என்ன நான் அதுவும் கேள்விப்பட்டேன். நான் வந்து ஓ தலைவற்ற வளர்ப்பில் தான் நீங்கள் வளர்ந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அப்போ அதால் எனக்கு
அதே உங்களுக்கு சொல்லுங்களேன், அதை பற்றி இருக்க விஷயம் கேட்போம்.
அப்போ அதால் எனக்கு அந்த வயசு இல்லையா தெரியாது இருந்தால் அப்புறம் அந்த எங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஆண்டும் எங்களோட அறிக்கையில் எடுக்கிறவங்க அறிக்கை எடுக்கக்குள்ள அந்த வயசு ஆண்டு போக வயசு கூடுறது என்றதை எனக்கு தெரிஞ்சு கொண்டு நான்.
ஆஹா. ஓ,
அதுக்கு பிறகு அப்போ எத்தனை ஆண்டு பிறந்தேன்னா அப்புறம் செட்டிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பார்த்தா அப்புறம் தான் தெரியும் இத்தனை ஆண்டு பிறந்தது.
அப்போ நீங்கள் ஒரு முழுமையான ஒரு எத்தனையாம் ஆண்டு பிறந்தேன்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை இப்போ இருக்கு.
இப்போ ஓகே, இப்போ எல்லாம்
அது என்னத்துலேருந்து அறிஞ்சோ நீங்கள்?
அது சேட்டிக்கல் எடுத்துனாங்க. இப்போ சாவச்சேரியில் பிறந்தா ஹாஸ்பிட்டலில் பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குது தானே, அப்போ நம்பர் எடுத்து அப்புறம் அக்காக்கள் இது அடுத்து.
ஓம் ஓம் ஓம். ம். நீங்கள் பிறந்தது வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல், சொந்த இடம் யாழ்ப்பாணமா?
ஓ யாழ்ப்பாணம் சந்திரன் தான்.
அப்போ இங்கே எப்படி வந்தீங்க?
நான் இங்கே இந்தியாவில் இயக்கத்துக்கு வந்த அப்புறம் அப்படி இந்தியாவில் வந்து வெட்டிங் பண்ணி இங்கே
ஆ, அப்போ உங்களோட ஒய்ஃபுண்ட ஏரியா தான் கைவேலி திருவண்ணாமலை.
அவையில் திருவண்ணாமலை.
அப்போ நான் இங்கே வந்து அப்படியே அப்புறம்
இங்கே நாங்கள் இப்போ எங்களுக்கு இயக்கம் இருக்க நாங்கள் எடுத்து வந்தாங்க.
ஆ ரைட், அந்த காணியில். Okay okay okay. அப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் வந்து?
2 பேர், 2 ஆம்பளை பிள்ளைகள்.
2 பேர். நான் பார்த்துருந்தேன். அவன் வளர்த்தியா இருக்கும் வருங்காலத்தில் வருவினமா வளர்த்தியா வருவினமன்.
நான் நினைக்கிறேன்
கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் சில இடங்களில் போய்க்கல வளர்த்தி என்னொன்னு எல்லாரும் பார்ப்பினோம்ன்ற ஒரு இதாக இருக்கும். அதால் அதிகம் வெளியில் போகாமல் இருப்பினோம். அதே மாதிரி தான் இப்போ பிள்ளைகளுக்கும் அந்த அப்படியான எண்ணங்கள் இருக்கா?
அவைகளுக்கு இப்போ நான் அப்படி தான் இருந்தேன். நான் இப்போ நான் அதில்
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு பெண்கள் வலைப்பந்தாட்டம் இருக்குதானே, தர்ஷினி அக்கா, அவன் உயரம், அந்த உயரம் தான் அவ அந்த நிலைக்கு கொண்டு போய் வச்சது.
தரிசினி.
நீங்கள் கண்டிப்பாக உங்களோட மகனை வந்து அப்படி ஒரு திறமையாக ஒரு ஸ்போர்ட்ஸ் பழக்கினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சான்ஸ் இருக்குது.
ம் ஆ ஆ
தேசிய அணியில் இடம்பெறது சான்ஸ் இருக்குது. அது இதெல்லாத்தையும் தூக்கி போடுங்க. அது உடல்ல இருக்கிற பிரச்சனை, அது வேறு விஷயம்.
ஆ
இதால் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே இவ்வளோத்துக்கு தூரம் முன்னுக்கு வரோம்னு பார்க்கணும்.
ஆ சரி.
நான் உங்களை மகன் பார்த்தோன்னு நான் யோசிச்சுன்னா கண்டிப்பாக நேஷனல் இதுக்கு வந்து போகிறது சான்ஸ் இருக்கு. அப்படி ஏதாவது யாரும் சொல்லியிருக்காங்களா சந்தர்ப்பம் இருக்குண்டு?
சந்தர்ப்பம் இருக்குன்னா இப்போ இவற்ற முயற்சிலாம் சந்தர்ப்பங்களில் உருவாகிறது.
ம் கண்டிப்பாக இவர் வந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டா சான்ஸ் இருக்குன்னா வளர்த்தியல்லோ வளர்த்தியால் வந்து பயிற்சியை மேற்கொண்டாருன்னா தேசிய அணியில இடம் இருக்கா.
ம்.
ரெண்டு மகனும் வளர்த்தி என்ன
ஆ சின்னவர் கொஞ்சம் துடியாட்டம் கூட, மூத்தவர் கொஞ்சம் அவருக்கு அந்த நாக்கோட சேர்ற என்ன இந்த மாதிரி தான் அவர் கொஞ்சம் அந்த சொப்டான ஆள்.
ஆ ஆஹா
ஆனால் அவர் கூடுதலாக செஸ் போட்டுவல் மற்ற அந்த இது கிரம அதுதான் விளையாடுற கூட.
ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. நான் நாலேஜான இதெல்லாம் இன்டெலியன் இதெல்லாம் கூட விருப்பம் கூட.
ஆ செஸ் போட்டும் இது மாதிரி கொஞ்சம் விருப்பம் கூட. ம்.
ம் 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 ம்
மற்ற அந்த பேட்மிண்டன் விளையாட போகிறார்.
ஆஹா. அப்போ உங்களோட தொழில் வந்து வருமானம் தொழில்
தொழில் வந்து நான் இப்போ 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 வந்து பள்ளிக்கூடம் ஓடுறேன்.
பாடசாலையா?
பாடசாலை ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றுறேன்.
ம் ம்
அதான் இப்போ செய்கிறேன்.
இப்போ செய்கிற தொழில். அப்போ நீங்கள் தலைவற்ற வளர்ப்பில் இருக்கேக்குள்ள உங்களோட அனுபவத்தை அதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியுமா இருக்குமா?
அந்நேர வளர்ப்பில் இருக்கக்குள்ள நாங்கள் சாலையும் கற்றுக்கொண்டாங்க.
ம்
படி எல்லாமே அவங்களோட எந்த பார்வைக்கு எந்த வளர்ச்சிக்கு அவைதான் ஒரு காரணம்.
ஆ
அப்போ அதுலேருந்து தான் எல்லாத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். அப்படி எப்படி படிக்கணும்டா அங்கே கற்றுக்கொண்டேன். ஒரு இடத்து ஓ அப்பா சிறு வயசுல, அம்மா சிறு வயசுல.
அம்மா அப்பா வந்து சிறு வயதிலேயே தவறிட்டணுமா? அதால் வந்து
இப்போ என்ன கல்யாணம் கட்டினா தொடர்பு இல்லாமல் போயிட்டு அவையில்.
ஆ ரைட். அப்போ முழுக்க வந்து தலைவர் தான் பாரம் எடுத்துக்கொண்டார் உங்களை.
ஆ ஆ
அப்போ உங்களை தலைவரை சந்திச்சேன்னு சொன்னாங்க.
ஓ சந்திச்சேன்.
பல பேர் வந்து சொல்லுவினோம், நாங்கள் கிளிநொச்சியில இருந்த முள்ளத்துக்கு வேண்டாம் தலைவரை சந்திச்சுப்பீங்க சந்திப்போம் முந்தி கேட்குற வளமை சரியா? அது மாதிரியா நான் இப்போ சந்திச்சாக்களை கண்டா ஒரு சந்தோஷம். உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க அதை.
ஓ நாங்கள் நாங்கள் கொஞ்சம் பேர் இப்போ சந்திச்சோம். நாங்கள் சந்திச்ச இடத்துல நான் அவரோட நேரடியாக கண்டு காய்ச்சினேன்.
ம்
இப்போ நேரடியாக அவரும் பார்த்து காய்ச்சி படம் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு எங்களோட கடற்கரையில் போய் பார்த்தா அப்புறம் அவர் தான் இவர் கொஞ்சம் உயரமாக இருக்கான்னு சொல்லி சொன்னோன்னா இப்போ சொன்னார், எங்களோட நாட்டுக்கு தேவை ஆளை பொக்குசமாக பார்த்துக்கொள்ளன்னு சொல்லி அவரோட விடக்கூடாதுன்னு சொல்லி அறிவியல் ஒருத்தர் எங்கள் தளபதிக்கு அதே மாதிரி அவரும் எனக்கு ஏற்ற மாதிரி சகல வசதியும் செய்து தந்தார்.
ஆஹா ம் ஆ ஆஹா. இப்போ கடைசி முள்ளிவாய்க்கால் இதெல்லாம் போய் தான் வந்தீங்க இல்லையா?
ஓ
அதான் நான் எங்களுக்கு அனுபவம் இல்லை. ஏன்டா நாங்கள் அப்போ படிச்சு கொண்டு இருந்தது ஏ லெவல் எடுக்கிற காலம் 2008 2009 ஏ லெவல் காலம்.
ஆ
அப்போ எங்களுக்கு பெருசாக இது தெரியாது, என்ன யுத்தம் நடக்குதுன்னு தெரியும் மொழிய என்ன மாதிரியானு தெரியும்.
ஆ
ஆனால் அப்புறம் நாங்கள் ஃபோட்டோ வீடியோ பார்க்கலாம் இவ்வளவு அகோரம் நடந்திருக்குன்னு பார்த்தோம்.
ஆ
அதுதான் நேற்று வந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அந்த ப்ரோக்ராம் அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது சரியான கவலையாக இருந்துச்சு.
முள்ளிவாய்க்கால்.
அவ்வளவு யுத்தங்கள் அந்த இதில் வந்து வரைக்குள்ள மனம் வந்து சரியா உடைஞ்சு போயிருக்கும் என்ன? அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தீங்க?
ம் அதில் வந்து முன் வந்தால் அப்புறம் நாங்கள் உள்ளுக்கு போய் இராணுவ கட்டுப்பாட்டை போனாங்க எல்லோரும்.
ம்.
போயிட்டு அப்புறம் புனராள் பெற்று நாங்கள்லாம் திருவா புனராள் போய் புனராள் பெற்று விசாரணையில் முடிச்சு வச்சு ஒரு வருஷம் புனராள் பெற்று தான் வந்தாங்க.
ம்.
புனராள்லேயும் கார்பெண்டர் கோர்ஸ் படித்து
அங்கே அந்த பயிற்சிகள் அளிச்சிருக்கோம்.
பயிற்சியெல்லாம் அந்த அதில் கார்பெண்டர் கோர்ஸ் எல்லாம் எடுத்து செடிக்கெல்லாம் தந்தது.
ஆ இப்போ கார்பெண்டர் வேலையும் செய்கிறீங்களா இப்போ?
இல்லை இல்லை, அது அங்கே ஏதாவது ஒரு தொழில் பழம்னு ஒரு கட்டாயம் இருக்குது.
இல்லை.
அதில் பழையன அது எங்களுக்கு நல்லது தானே.
ஆஹா.
அது ஏதோ ஒரு இப்போ வயரிங் பழகிறார்கள் வயரிங் பழகலாம், மேசம் பழகிறார்கள் மேசம் பழகலாம், கார்பெண்டர் வேலையானால் கார்பெண்டர் வேலை, பேக்கரி கோர்ஸ், அப்படி ஒரு ஒரு கோர்ஸ் வந்தது.
ம்.
அதை எல்லோரும் பிரித்து பிரித்து கொடுத்தாங்க. அதை விரும்பினாங்க, அதை செய்யும். ப்ளம்பிங் கண்டா ப்ளம்பிங் அது தொழிலாக கொடுத்து இப்போ அதை வச்சு கன பேர் இப்போ உழைக்கிறாங்களா.
ஆஹா ஆஹா. உண்மைதான் உண்மைதான்.
தொழிலுன்றது
கட்டாயம் தொழில் வேணும். ஆனால் அது நல்ல விஷயம், அது உண்டு. வேற உங்களோட அனுபவங்கள், நீங்கள் வந்து திருமணம் ஆன ஆண்டு, திருமணத்துக்கு பிறகு வந்து உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
திருமணமானது நான் 2006
ம்.
17ஆம் தேதி கல்யாணம் வந்தது.
அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்துக்குள்ள.
கொஞ்சம்
ஓ. ம்.
கல்யாணம் கட்டி 2008 மகன் பிறந்தவர். மகன் பிறந்து
யுத்த நேரம் 2008 மூத்தவர் பிறந்தாரு.
பிறந்த மட்டும்தான் சண்டை. நான் சண்டை தொடங்கினா அங்கே இல்லை சண்டை திருவண்ணாமலை.
அதுதான் அகோரமா இருந்த டைம். ஓமோ.
அப்போ அவர் பிறந்த மட்டும்தான் அந்த யுத்தம். அவர் பிறந்த ஒரு 6 மாதத்தில் நானும் அவரும் பிரிவு.
மகனும் நீங்களும் பிரிஞ்சிட்டீங்க. ஆ.
உள்ளுக்கு போய் அப்படியே 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அகரை பார்த்து
அப்போ எங்கே இருந்தார் மகன் வந்து?
மகன் வைஃப் எல்லாம் ஒன்றா இருந்தார்.
உண்ட மகன்.
ஊருக்கு போயிட்டு முகாமில் இருந்தோ நாங்கள் தடுப்பு போனாங்க.
நீங்கள் அப்போ பிரிஞ்சிட்டீங்க. தடுப்பு.
ஒரு மாதத்துலேயே இடம் பெறு வலிக்கிட்டாச்சு அவர். சின்ன மூத்தவர் பிறந்து ஒரு மாதத்துலேயே இடம் பெறு முள்ளியோட இருந்தாங்க.
மூத்தவர் பிறந்து ஒரு மாதத்துல. ரைட்.
அப்படியே இடம் இருந்து இடம் இருந்து இடம் இருந்து போய் தான் அப்புறம் அங்கால உள்ள போனோம்.
ம்.
அவர் பிறந்த ஒரு 2 மாதத்துலேயே நாங்கள் எல்லாம் உள்ளுக்கு போயிட்டோம்.
நீங்கள் வந்து இப்போ பொது இடத்துல போய்க்கல வந்து உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும் தானே? இப்போ உயரத்தை வச்சு கொண்டு பார்க்கல சிரமங்கள் ஏற்படும். அந்த அப்படியான சிரமங்கள் ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
பொது இடங்கள்ல என்ன இப்போ எங்கே நிகழ்வுகள் போனாலும் ரெண்டு இதாக பார்த்துட்டு வருவேன்.
ஆ.
அட இவருக்கு தோழி இல்லை நல்ல மரணே பார்த்துட்டு போகிறேன் சிம்பிளான்னு சொல்லுவாங்க. அப்படிதான்
ஆ. சும்மா அப்படியே பம்பர்.
நான் சில அளவுக்கு ஒர்க் பண்ணுற போகிறதுக்காக சில நேரம் போனேன்னா அது இதாக இருக்கும்.
ம்.
அதால் பிரச்சனை இல்லை.
இப்போ உயரம் வந்து உங்களுக்கு உயரமாக இருந்ததால எனக்கு இது ஈஸியாயிட்டுது என்று சொல்லி ஒரு சொல்கிற சந்தர்ப்பம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை
இல்லை, அப்படியே சொல்லல. உயரம்னு சொல்லி நன்மை, உயரத்தாலே தான் நன்மையாக நடந்த விஷயங்கள் ஏதாவது?
வேற சொல்லி நான் நன்மை என்ற ஒன்றும் இல்லை. இப்போ என்ன சில நேரங்களில் இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிற நான் இது அதை பக்கம் நட்டிடக்கூடிய இருக்கும், அது ஒரு பிரச்சனை இல்லை.
கட்டி எடுக்கிறது. ம்.
மற்றும்படி இப்போ எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கு. இப்போ
உயர்த்தாலேயும் நன்மையும் இருக்குது, கஷ்டம் இருக்குது, தீமையும் இருக்குன்ற மாதிரி எல்லாமே இருக்குது. சில நேரம் இப்போ அவங்கள ஏறி ஒரு இதை வச்சு கட்டுறேன், நான் ரெண்டெல்லாம் கட்டி போட்டு போயிடுவேன்.
அதுதானே.
அப்படி.
முல்லைத்தீவு வந்தால் இங்கே உங்களை வந்து சந்திக்கணுன்ற ஆவல் ஒன்று இருந்தது.
ம்
அதான் நான் எதேச்சியாக வந்து அன்றைக்கு போன இடத்துல நாங்கள் சந்திச்சு நாங்கள் வீதியில சந்திக்கக்கூடிய கிடந்த அண்ணாவே.
ஆமாம்,
அப்போ நான் அண்ணனோட ஃபோன் நம்பர் வாங்கினேன். வாங்கிட்டு இன்றைக்கு நான் வருவேன் என்று சொன்னான். வரைகளை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்து நாங்கள். இப்போ அண்ணாட உயரம் எந்த உயரமும் பார்ப்போம். நான் வந்து 5.10. சரி, அண்ணா வந்து 7.2. அண்ணாட உயரம் எங்கே பார்ப்போம். அண்ணா வந்து அன்றாடம் வந்து வீட்டில் வந்து என்னென்ன மாதிரி வேலை செய்வார், அதே நேரம் இந்த ஆட்டோ அதெல்லாம் பண்ணி கஷ்டமா இல்லை தான் இருக்காது ஆட்டோக்குள்ளே இருந்து ஓடுறது எல்லாம்?
கஷ்டம்தானே. ஆனால் அந்த இந்த நேரமும் ஒரு தானே, நம்ம அந்த ஓட்டங்களுக்கு வந்து அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்கிறாங்க.
ம்
இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம பார்க்கலாம்.
பாப்போமா இருக்கா? வாங்க. நான் வந்து 5.10, அண்ணா 7.2ன்னு இவ்வளோ ஹைட் வருது.
ம்
அண்ணா கையை வந்து நாங்கள் ஒரு மசீட்டில் மட்டுமா? ஆமாடி. அப்போ உங்களோட இப்போ நீங்கள் இப்போ இங்கே ஏதாவது எடுக்கிற ஹோல்டர்னு சொன்னால் ஈஸி உங்களுக்கு, ஈஸியாக இருக்கும் எடுக்கிற ஹோல்டர்.
ஓ அது
மோட்டர் பைக் ஓடுற நேரம் எல்லாம் வந்து உங்களுக்கு கேண்டில் கஷ்டம் இல்லையா?
கேண்டில் பிரச்சனைலாம் பின்னிக்கு இந்த ஓடுவோம் மோட்டர் சைக்கிள். இந்த சின்ன பைக் தானே இது, இது நேரி விலையும் கூட
ஆஹா, ஆ ரைட் ஓகே. அப்போ ஆட்டோ ஓடுறதெல்லாம் பிடிக்காதா?
ஆட்டோ ஓடுறதெல்லாம் காலை அகட்டி வச்சு ஓடுவேன் நான். நேராக வச்சு ஓடல, அகட்டி வச்சு. டூ ஸ்ட்ரோக் தானே இது, ஃபோர் ஸ்ட்ரோக் ஒன்று தான் கஷ்டம்.
ஆஹா, கஷ்டமாக இருக்கும்.
இதண்டபடியாக பிரச்சனை இல்லை, கொஞ்சம் காலை ஆட்டி ஓடக்கூடிய இருக்குது. அந்த பக்கு கொஞ்சம் முன்னுக்கு நீளம் கூட.
இப்போ பார்த்தா தெரியும் பாருங்க, நான் வந்து 5.10, அண்ணன் வந்து 7.2. சரியா? இவர் வந்து இப்போ வெளியில் ஆரம்ப காலத்தில் வந்து போயக்கல அண்ணாக்கு ஒரு கூச்ச சுகம்னு இருந்தேன் ஆக்கள் பார்ப்பான். இப்போ வந்து அதே வந்து ஒரு பெருமையாக மாறி இருக்கு பாருங்க. இலங்கையில வந்து அதிக உயரமான மனிதர் என்ற பெருமையை வந்து அண்ணா கிடைச்சிருக்கு. உண்மையில இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வந்து கண்டிப்பாக அண்ணாட வந்து கதைச்சு காணொலி எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். முல்லைத்தீவுக்கு பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பில் கைவேலி என்ற பிரதேசம் இருக்குது. அங்கே வந்து அண்ணாவை சந்திக்கலாம். அண்ணா பெரும்பாலும் வீட்டு தான் நிற்பார். என்ன வீட்டை நிற்பார்.
ஓ
அண்ணாட தொழில் வந்து ஆட்டோ சாரதி, ஹையர் ஓடுறது, ஸ்கூலுக்கு வந்து ஹையர் ஓடுறது வந்து இலங்கையில் 7.2 உயரம்தான் அதிக உயரமான மனிதர் இருக்கணும்னு சொல்லி வரவேற்கப்பட்டு அண்ணாட உயரம் 7.2 உயரம் என்றபடியாக அண்ணா தான் இலங்கையின் அதிகமான உயரமான மனிதரை கொண்டு இப்போ வரவேற்கப்பட்டு இப்போ அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதாலே அதிகமான ஆட்கள் வந்து அண்ணா சந்திக்கணும், அதிகமான காணொளிகளும் கண்டிருப்பீங்க.
ஓ
நாங்கள் அதால் இன்றைக்கு முல்லைத்தீவு பக்கம் வந்த இடத்துல அண்ணாவை சந்தித்தோம். அண்ணாவை சந்திக்கிறேன்னு சொன்னாங்க. நான் உங்கள் நம்பரை சொல்லுங்கள்.
என்ன சந்திக்கிறதுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் 077 38 94 357.
ம் ஓகே. ம்
அதுக்கு கால் பண்ணால் வாட்ஸ்அப்லேயோ வைபர்லேயோ கால் பண்ணால் வேலை செய்யும்.
வரலாம். அண்ணாவை சந்திக்கணும்னு சொன்னால் அண்ணாட வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கார், வைபர் நம்பரும் இருக்கான். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அண்ணா வந்து முல்லைத்தீவு பக்கம் வந்தால் புதுக்குடியிருப்பு கைவேலி பிரதேசத்தை வந்து சந்திக்கலாம்.
நன்றி அண்ணா.
நன்றி. ஓகே,
நாங்கள் அன்றைக்கு ரோட்டில் கண்டு நம்பர் எடுத்திருந்தேன். அண்ணாட கண்டெக்ட் பண்ணி நான் வரணும்னு சொல்லி அண்ணா அன்றைக்கு எனக்கு நான் வாரேன்னு சொல்லி அண்ணா நின்றவர் விட்டு அப்போ அதே நேரம் காணொலி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காணொலியை பிடிச்சிக்கமா நம்புகிறேன். இனி முல்லைத்தீவில் நாங்கள் இப்போ வெட்டாப்பிள்ளை அம்மன் கோயில் பொங்கலுக்கு போக போகிறோம். அடுத்தடுத்த காணொலியை வந்து அந்த காணொலியை பார்க்கக்கூடியா இருக்கும். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
ஓகே, புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.